ஹாய்ங்க, உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுமே பாவக்காய் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிறாங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி பாவக்காயில் தொக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி மறுபடியும் எப்போ செய்வீங்கன்னு கேட்டு சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு பாவக்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, ஒரு 2 பழுத்த தக்காளி. ஸோ இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு பாவக்காவை நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு பாவக்காய் வந்து வதக்குறோமோ அந்த அளவுக்கு அதோட கசப்புத்தன்மை போயிடும். பாவக்காவை வந்து தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க, நல்லா வதக்குங்க. ஸோ வதங்கும் போதே நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். நம்ம தொக்கு செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வதங்குறதுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் நல்லா வேகட்டும். நம்ம வெந்திருக்கா இல்லையான்றதை செக் பண்ணுறதுக்கு அந்த பாவக்காய் வந்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெந்தது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா வெந்திருக்குன்ட்டு? அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் அப்படிங்கிறத விட 2 ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா இன்னும் 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ போட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தொக்கு செய்ய போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நான் வந்து முழுசாக தான் சேர்த்திருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். அந்த வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே ஒன்று போல் வதங்கி வரட்டும். அதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்திட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சு சூப்பராக வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பாவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச பாவக்காயுமே உள்ளே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தக்காளி, வெங்காயம், பாவக்காயெலாம் ஒன்று சேர்ந்து வரட்டும். ஸோ இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம தக்காளியிலையும் உப்பு போட்டிருக்கோம், பாவக்காயிலையும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. நான் வந்து தண்ணிக்கு பதிலாக புளி தண்ணி வந்து ஊற்றுறேன். ஸோ நீங்கள் வேண்டாம் அப்படின்னா புளியை ஃபைனலாக ஊற்றிட்டு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி தேவையான அளவு போதும்னு பார்த்துட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி ஒரு நல்ல தொக்கு மாதிரி ஆயிரும்.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நம்மளுக்கு இன்னும் நல்லா ட்ரை ஆகணும். ஸோ அதனால் இன்னும் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த ஓரத்தில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பிஞ்சளவு வெல்லம் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா மண்சட்டி அப்படின்றதுனால அந்த ஹீட்டு கொஞ்சம் நேரம் இருக்குன்றதுனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் நார்மல் கடாயில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த சர்க்கரை, புளி, உப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்டில் தொக்கு ரெடியாகி வரும். பார்த்திங்களா எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸோ பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லியில் தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், கம கமன்னு சூப்பரான கசப்பே இல்லாத pavakkai thokku ready ஆகிடுச்சு. ஸோ இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்த்துடலாம். ஸோ நானும் சாப்பிட போகிறேன், நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.